Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை நமது சேனலின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு DAY-79, அதாவது 79வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையோட 79வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 79வது நாள் எந்தெந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழி காட்டுமன்னார் கோயில் மற்றும் திட்டக்குடிங்க. 3 சட்டமன்ற தொகுதிகள் நேற்று அருமையாக முடிச்சிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு சீர்காழியை பற்றி பார்த்துருவோம். மக்கள் நெஞ்சங்களில் நிறைந்த தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சீர்காழி மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களை. அந்த காணொலிலாம் உங்களுக்கு இப்போ ஓவர்லேல போயிட்டுருக்கோம். நேற்று பாத யாத்திரையில் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. நிறைய பர்னிச்சர்களை சுக்கு நூறாக உடைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மன்னார் கோவிலுங்க. தன் இதயபூர்வமாக வரவேற்ற காட்டு மன்னார் கோவில் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். களம் இதில் தான் முற்றிலும் மாறிவிட்டது அப்படின்றது நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த விஷயந்தான் மாணவ மாணவிகள் எனக்கு தெரிந்து நிறைய பேர், அதாவது எந்த கட்சியிலையும் இல்லாத இளைஞர்கள், ஒன்றே ஒன்று தான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஓட்டு இந்த தடவை அண்ணாமலை அவர்களுக்கே. அது என்ன கட்சியாக வேணுமா இருந்துட்டு போட்டு, அவர் எந்த சின்னமாக வேணுமா இருந்துட்டு போட்டோம், அண்ணாமலைக்கு தான் என்னோடய ஓட்டு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஸோ களம் ரொம்பவே மாறிடுச்சு. பாஜக நிர்வாகிகள் துணிந்து வேலையை ஆரம்பியுங்கள், எலெக்ஷன் வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குடிங்க. திறனற்ற திமுகவை நம்பி ஏமாந்த தமிழ் மக்களின் நம்பிக்கையாக திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, பெண்கள் என்ன ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறார்கள் அப்படின்னு. நிறைய பேருக்கு இந்த பாத யாத்திரையை ஸ்டாப் பண்ணாவே நிறைய பேர் கேட்குற கேள்வி, பாத யாத்திரை எப்போ ஸ்டார்ட் ஆகும், பாத யாத்திரை எப்போ ஸ்டார்ட் ஆகும், பாத யாத்திரை எப்போ ஸ்டார்ட் ஆகும். அதுதான் என்னென்னா ஒரு எழுச்சி வந்து விட்டது. நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு நியூஸ் படித்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென் மாவட்டங்களில் வந்து எல்லா கோவில்லையும் தமிழக அரசு சார்பாக அன்னதானம் போடப்படும். எலெக்ஷன் வந்துருச்சு இல்லையா? அதிலிருந்தே தெரிஞ்சுக்கணும், இந்துக்கள் ஒற்றுமை தொடங்கிவிட்டது, இந்துக்கள் ஒற்றுமையாக ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்றது அந்த நியூஸ்லேருந்து தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் தொடரணும் அப்படின்றது எல்லாரோட ஆசை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீர்காழி கூட்டங்க. சீர்காழி கூட்டம் வேற லெவலு, வேற லெவல். அதாவது ஒரு ஹேட்ஸ்ஆப் கூட சொல்லிடலாம், அந்த மாதிரி ஒரு கூட்டம், அதிரி புதிரியான கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அருள்மிகு சட்டைநாதர் அருள் புரியக்கூடிய இந்த புண்ணியமான மண்ணிற்கு நம்முடைய enmannenmakkal யாத்திரை என்று வந்திருக்கின்றோம். வெயில் அதிகமாக இருக்கிறது. சுட்டெரிக்கின்ற வெயிலாக இருந்தாலும் கூட எதையும் பொருட்படுத்தாம இன்னை காலையில் இருந்து நீங்கள் அனைவருமே இந்த யாத்திரையிலே பங்கெடுக்க வேண்டும். தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக 2024 மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு இந்த யாத்திரையை நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சீர்காழி சாதாரண ஊர் இல்லைங்க. 3 வயதிலிருந்த சிறுவன் சம்பந்தருக்கு ஞானப்பால் பார்வதி தாய் கொடுத்த ஊர் இது. திருஞான சம்பந்தர் பின்னாலேயே சனாதன தர்மத்தை பலப்படுத்தி இன்னைக்கு சனாதன தர்மம், இந்து தர்மம் தமிழக மண்ணிலே வேரூன்றி இருக்கிறது என்றால் அதற்கு மிக மிக முக்கிய காரணமானவர் நம்முடைய திருஞான சம்பந்தர். 3 வயது குழந்தையாக இருந்த சம்பந்தருக்கு ஞானப்பால் கிடைத்த ஊர் இது, ஞானப்பால் ஊட்டிய ஊர் இது. அப்படிப்பட்ட சரித்திர பெருமை எல்லாம் இருக்கக்கூடிய சீர்காழி சட்டப்பேரவை தொகுதிக்கு தமிழகத்தினுடைய enmannenmakkal யாத்திரை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கும்பல்லையும் ஒரு தாயும் ஒரு மகனும் ஓடி வந்து அண்ணாமலை அவர்களோட தவிப்போட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க. அவங்க மொபைலில் சம்திங் என்ன வச்சுருந்தாங்கன்றது எனக்கு தெரியல, ஆனால் ஒரு உதவி கேட்குறாங்க. அந்த தாய் வந்து அண்ணாமலை அவர்களோட காலில் விழுறாங்க. உடனே அண்ணாமலை காலில் விழாதீங்க அப்படின்னு அவங்கள காலில் விழாத அளவுக்கு தூக்கி பிடிக்கிறாரு அந்த தாயை. ஸோ இந்த மாதிரி ஒரு பண்பாளன் அன்பாளன் எந்த மாநிலத்திற்கும் கிடைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இவரை தவற விட்டுறாதீங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
வருங்கால முதல்வர் அண்ணாமலை எப்படி இருக்காங்க? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இப்பொழுது மல மல அண்ணாமலை, மல மல அண்ணாமலை, பாரத் மாதா கி வந்தே. நம்ம மதம் எதுக்கு வந்ததுன்னா, இந்த திராவிட முட்டாள் கழக மக்கள் வந்து அரசியல்வாதிங்க நம்மளை கொள்ளடிச்சுக்கிட்டு இருந்ததை, சில பேர் கொள்ளடிச்சுக்கிட்டு இருந்ததை அதை தடுப்பதற்காக முன்னாள் ஐபிஎஸ்காரர் போலீஸ்காரர் நமக்கு ஒரு கூட வந்திருக்காரு, உங்களுக்கு பாதுகாப்பாக வந்திருக்காரு. அவருக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும். அதனால மாண்புமிகு அண்ணாமலை
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. அப்பொழுது திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தாக்கப்பட்டார். தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பாடம் எடுத்த அண்ணாமலை, ஜனநாயகம் வெல்லும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஜனநாயகம்னா என்ன ஜனநாயகம், பட்டியலினத்துக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு அண்ணாமலை அங்கே நிற்க வச்சு மக்கள் மத்தியில் பாடமே எடுத்துட்டாருங்க. அந்த காணொலியை போடுறேன், உங்களுக்காக பார்த்துட்டு வாங்க.
வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கணும். சிதம்பரத்தை பொறுத்தவரை, கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை, குறிப்பாக பெண்ணாடத்தை பொறுத்தவரை நிறைய பேர் சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது. இன்னைக்கு இந்த யாத்திரையில பெண்ணாடம் என்று பார்க்கும்போது பெண்ணாடமே பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது. பட்டியலுக்கு எல்லாம் மூளை முழுக்கெல்லாம் எந்த சகோதர சகோதரியை பார்த்தாலும் கூட ஒரு புன்முறுவலோடு மகிழ்ச்சியாக மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சி நன்றாக இருக்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றோம், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், அவர்களும் வணக்கம் சொல்கின்றார். மோடியினுடைய ஆட்சி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும். உலகத்திலே 19 நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருது கொடுத்திருக்கிறார். 19 நாடுகளும் அமைப்புகள், அதில் 8 இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உச்சகட்ட விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இஸ்லாமிய நாடுகள் கொடுத்திருக்கிறார். ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இங்க பாருங்க, திருமாவளவன் அண்ணன் என் நண்பர் தான், வெல்லும் சனநாயக மாநாடுன்னு போட்டிருக்கார். அண்ணன் உண்மையாலுமே சனநாயகத்தை பத்தி என்ன பேசணும்? ஏன்னா இந்த ஊர்ல ஒரு திமுக எம்பி ஒரு கூலி தொழிலாளி அடிச்சே கொண்டாரு, அதுக்கு கைது இல்லையே, அதை பத்தி பேசினா சனநாயகம் வெல்லும். இல்ல இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு சென்னையில, கருணாநிதி அந்த எம்எல்ஏ பேரு, அவருடைய பையன் வீட்டுல பட்டியலின சகோதரியை சூடு வைத்து கொடுமைப்படுத்தியிருக்கின்றார்கள், இன்னும் கைது நடக்கல, அதை பற்றி பேசினா சனநாயகம் வெல்லும். வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர மனித மலத்தை கலந்து 14 மாதங்கள் ஆகிறது, இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை, அதை பற்றி பேசினா சனநாயகம் வெல்லும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் 37 மாவட்டத்தில் பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு அநியாயம் அதிகமாக நடக்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார், அதை பற்றி பேசின சனநாயகம் வெல்லும். தமிழகத்தில் இன்னும் கூட பட்டியலின சகோதர சகோதரிகள் யார் பஞ்சாயத்து தலைவர்களாக வருகின்றார்களோ கொடியேற்றுவதற்கு கூட பல இடத்தில் அனுமதி இல்லை, அதை பற்றி கண்டன அறிக்கை கொடுத்தால் சனநாயகம் வெல்லும். இதெல்லாம் பேசணும். ஆனா சனநாயக மாநாடு என்பது ஸ்டாலின் அவர்களை துதிப்பாடுவதற்காக ஒரு மாநாடு நடத்தக்கூடாது. ஸ்டாலின் அவர்களை மேடையில் உட்கார வச்சுட்டு அந்த கூட்டணியிலே தனக்கு சீட்டு கிடைக்கணும், ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவருக்கு அந்த சீட்டு வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவரை மேடையின் மீது அமர்த்தி வைத்துக் கொண்டு துதிப்பாடி அது சனநாயக மாநாடு அல்லையா. திருமாவளவன் ஐயா எப்படி ஆரம்பிச்சார்? ஏழை மக்களுக்காகத்தான் ஆரம்பிச்சார் வாழ்க்கை. இப்ப எங்க இருக்கார்? நேற்று சொல்றார் அண்ணன் என்னை பத்தி, நண்பராக இருந்தாலும் என்னை பத்தி சொல்றார், அண்ணாமலை ஒண்ணுமே இல்லாம தமிழகத்திலே மத அரசியல் செய்கின்றான்.
யாருங்க மத அரசியல் பண்றாங்க? தமிழக அரசு மக்களை ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை பார்ப்பதற்கு தடுத்த பொழுது பொதுத்தளத்தை நீங்கள் பார்ப்பதற்காக உச்சநீதிமன்றம் வரை சென்று அனுமதி வாங்கி உங்களோடு நாங்கள் நின்றால் அது மத அரசியலா? தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை தட்டி கேட்டால் அது மத அரசியலா? திமுகவுடைய பொய்களை புட்டு புட்டு வைத்து மக்கள் மன்றத்திலே வைத்தால் அது மத அரசியலா? திமுகவுடைய முதல் குடும்பத்தினுடைய ஊழலை எல்லாம் அவர்கள் சில நேரத்தில் செய்வதற்கு முன்பாக அதை தடுத்தால் அது மத அரசியலா? இவர்களுக்கு அவ்வளவுதாங்க ஐயா அரசியல் தெரியும். எங்களுடைய அரசியலை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம் நம்மோடு இருக்க வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது கேள்வி எழுப்புகின்றோம், ஆதரவாக நிற்கின்றோம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சோயா துக்ளக் சோயா சொல்லுவாங்க, இந்துக்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டிலே எழுச்சி வந்துவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் காவடி தூக்குவதற்கு கூட தயங்க மாட்டார்கள் என்று சொன்னார். என்னைக்கு அந்த எழுச்சியை நான் பார்க்கின்றேன். இந்துக்களுடைய எழுச்சி என்பது இஸ்லாமிய சகோதரனுக்கு எதிரானது கிடையாது, கிறிஸ்தவ சகோதரனுக்கு எதிரானது கிடையாது. இந்துக்களை பாடாகப்படுத்த
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட கவுன்சிலர் தாக்கப்பட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை பணியாளரை கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்ய வைத்து அந்த தூய்மை பணியாளர் உயிரிழந்திருக்கிறார். அந்த விஷயம் அதை பண்ணது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட கவுன்சிலரு. அதை தட்டி கேட்ட எஸ்ஜி சூர்யா அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதை வந்து அண்ணாமலை அவர்கள் நேற்று தட்டி கேட்டிருக்கிறார். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
துணை முதலமைச்சராக்கலாம் என்று யோசிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இல்லை. ஐயா, இதே பெண்ணாடத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் விஸ்வநாதன் ஒருத்தர் இருக்கார். எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாம ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தர் கீழே இறங்கி கழிவுநீர் கால்வாயை சுத்தப்படுத்தி சொல்லி அவர் இறந்து போயிட்டார். தப்பு பண்ணது யாருங்க ஐயா? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர் விஸ்வநாதன். இதை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் சகோதரன் சூர்யா அவர்களை எதிர்த்து பேசுறார். காவல்துறை கைது யார பண்ணாங்க? சூர்யாவை கைது பண்ணாங்க. சோ எதிர்த்து பேசியவருக்கு கைது, ஆனா உள்ள இறங்கி வேலை செய்யற சொல்லி இறந்து போனாங்கல்ல, அந்த கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் மீது கைது கிடையாது. இதாங்க தமிழகத்துல சட்டம் ஒழுங்குடைய லட்சணம் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதுவும் உங்களுடைய பின்னாடத்தில் நடந்தது. நமக்கு தெரியுங்க ஐயா, இதே திட்டக்குடி தொகுதியில சிப்காட் நிறைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வளர்ச்சி அரசு, வளர்ச்சி என்பது விவசாய நிலத்திலே வருவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவது கிடையாது. உங்களோடு நிற்கப் போகின்றோம். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் தரிசு நிலங்கள் இருக்கும் பொழுது அங்கே வந்து தொழிற்சாலைகள் போகாம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு எங்கே எல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ செழிக்கின்றதோ அங்கே எடுத்துட்டு போனாங்க. சமீபத்தில் இங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. குறிப்பாக புல்லூர், தொண்டங்குறிச்சி, ஆவட்டி இந்த பகுதியில 500 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலத்துல 3 போகம் விளையக்கூடிய நிலத்தை சிப்காட் எடுக்க வந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு அளித்த போராட்டத்தில் இறங்கினோம். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சகோதரர் நின்று கொண்டிருக்கின்றார்.
அவரும் அவருடைய தோழர்களும் டிசம்பர் 15 2023 இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை எடுத்து தாலுகா ஆபீஸ்ல குறிப்பாக புல்லூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை எடுக்கக்கூடாது என்பதற்காக உங்களோடு போராடி அதை வெற்றிகரமான ஒரு இயக்கமாக கூட மாற்றி காட்டியிருக்கிறார்கள் சகோதர சகோதரி. இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் முதல்ல எந்த கட்சியை கூப்பிடலாம் நீங்க யோசிச்சா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி. உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்திலே லஞ்சம் இருக்கா அதை தட்டி கேட்பது பாரதிய ஜனதா கட்சி. வெல்லும் சனநாயகம் என்கின்ற மாநாடு போட்டு துதிபாடக்கூடிய மாநாடாக அண்ணன் திருமாவளவன் மாற்றிருக்கிறாங்க. ஆனா சனநாயகத்தை பற்றி உண்மையாக பேசக்கூடிய ஒரு கட்சினா பாரதிய ஜனதா கட்சி. ஜாதி அரசியல் செய்யக்கூடாது, வளர்ச்சி அரசியல் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி. காரணம் ஐயா, 10 ஆண்டுகளாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றோம். மோடி ஐயாவுடைய ஆட்சியில 10 ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கின்றோம், சொன்னதை செய்திருக்கின்றோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையில் என்னவெல்லாம் சொல்லியிருக்கோம் ஐயா, எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். அதனால்தான் உங்களிடம் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் ஐயா, இந்த பகுதி வளரும். இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாதுங்க ஐயா. இந்த தொழிற்சாலைகள் இங்க வரணும் ஐயா. தரிசு நிலங்கள் இருக்கு, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் வரணும். ஏழைகள் என்பவர் இந்த பகுதியிலே இருக்கக்கூடாது. கோவிலை வைத்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை நம்மால் ஈட்ட முடியும். அதையெல்லாம் நடத்தி காட்டுவதற்கு ஒரு முறை உங்களுடைய நம்பிக்கை, ஒரு முறை உங்களுடைய வாக்கு, உங்களுடைய ஒத்தை ஓட்டு 2024 பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து
இறுதியாக அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்துட்டாருங்க திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூபியில் அயோத்தி ராமர் கோயில் கட்டினதுனால அந்த ஆய்வு செய்ததில் அந்த குழு சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்திற்கு 25,000 கோடி வருமானம் வர வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு மேலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் இருக்குது, எவ்வளோ வருமானம் பெறலாம் இந்த தமிழக அரசு. அதெல்லாம் விட்டுட்டு டாஸ்மாக திறந்து அதை திறந்து நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டை. அதை மக்களிடம் எடுத்து கூறியிருப்பார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி இதோ.
பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் 2024 தேர்தலில் கண்டிப்பா நிக்கணுங்க ஐயா. ஒரு நம்பிக்கை, ஒரு ஓட்டுங்க ஐயா. 5 வருஷத்துக்கு 4 ஓட்டு போடுறீங்க. பாராளுமன்றத்துக்கு ஒரு ஓட்டு, சட்டப்பேரவைக்கு ஒரு ஓட்டு, பஞ்சாயத்துக்கு ஒரு ஓட்டு, நகர்ப்புற தேர்தலுக்கு ஒரு ஓட்டு, 4 ஓட்டு போடுறீங்க. பெரியவங்க நிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில 40, 30, 40 ஓட்டு போட்டவங்க எல்லாம் நிக்கிறீங்க. 50, 60 ஓட்டு போட்டவங்க நிக்கிறீங்க. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உங்களுடைய கைரேகை தேய்ந்தது மட்டுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி நடந்திருக்கிறதா? நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சமுதாயத்தை அரசியல்வாதிகள் தமிழகத்திலே கட்டமைத்திருக்கின்றார்களா? சாதி இங்கே ஒழிக்கப்பட்டிருக்கிறதா? ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த அரசியல் வழிவகுத்திருக்கிறதா? இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயாவுடைய ஆட்சியை பாருங்க. இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ராமர் கோவில் கட்டிய பிறகு அடுத்த ஒரு ஆண்டுல அந்த ராமர் கோவிலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் என்று SBI ஆய்வறிக்கை சொல்லுகிறது.
இங்க எத்தனை கோயில் இருக்குதுங்க ஐயா? தடுக்கி விழுந்தா கோயில், நவகிரக கோயிலிருந்து ஆரம்பித்து பக்கத்துல சிதம்பரம் கோயிலிருந்து ஆரம்பித்து இங்க போயிட்டீங்கன்னா மயிலாடுதுறைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே கோயில் இருக்கு, சூரியனார் கோயில் இருக்கு, எத்தனை கோயில் இருக்கு ஐயா. இதையெல்லாம் ஒழுங்காக பராமரித்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கோவிலை வைத்து ஒரு ஆட்சி நடத்தினாவே தமிழகத்திலே 2 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு வருமானத்தை பெருக்கப்படும். பூ விற்கிற அக்காலிருந்து, பஜ்ஜி விற்கிற அண்ணன்ல இருந்து, ஆட்டோ ஸ்டாண்ட் நிற்கிற அண்ணன்ல இருந்து கோவிலை மட்டும் சரியாக புனரமைத்து இந்தியா உலகத்திலிருந்து வரக்கூடிய பக்தாதிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில் SBI ஆய்வறிக்கை சொல்லுங்க ஐயா. ராமர் கோவில் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேச அரசுக்கு அடுத்த ஆண்டு வருமானம் கொடுத்திருக்கிறார். ஏன்னா கோவிலை பார்க்க போனா சும்மா இருக்க மாட்டோம், ஹோட்டல்ல தங்குவோம், டீ சாப்பிடுவோம், இல்லைங்களா ஐயா, டிஃபன் சாப்பிடுவோம், ஒரு பஜ்ஜி சாப்பிடுவோம், ஒரு கடையில போய் பூ வாங்குவோம், ஒரு பிரசாதனாச்சு வாங்குவோம், ஒரு ராமர் போட்டோனாவது வாங்குவோம். ஆனால் கோயிலை பொறுத்தவரை நமக்கு ஆன்மீகமாக இருந்தாலும் கோவிலை சுற்றி ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கிறது ஐயா. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே உங்களுடைய அன்பையெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது கோவிலை மட்டும் வைத்து இந்த அரசுக்கு 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் எங்களால் கொடுக்க முடியுங்க ஐயா. எப்படிங்க ஐயா ஏழை மக்கள் இருப்பாங்க? ஒரு கோயில் இருக்கிற ஊர்ல எப்படி ஐயா ஏழை இருக்க முடியும்? கோயிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை பகிர்ந்தளித்தால் எப்படி அந்த ஊரில் ஏழை தாய் ஒருவர் இருப்பா? இருக்க தெரியும். கோவிலுக்கு எதிரான ஆட்சி நடக்குது, எப்படி உங்களுக்கு அதை பற்றி அறிவு இருக்கும் ஐயா? எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், உதயநிதி ஸ்டாலினை எப்ப அமைச்சராக்கலாம், எப்ப துணை முதலமைச்சராக்கலாம் என்று யோசிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இல்லை.
இவ்வளோதாங்க DAY-79, அதாவது 79வது நாள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நியாயம் ஜெயிக்க வேண்டும், நீதி ஜெயிக்க வேண்டும், தர்மம் ஜெயிக்க வேண்டும். அதற்காக மட்டும்தான் இந்த நன்னாளில் கூட இதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அண்ணாமலை என்னும் மா மனிதன், மக்களின் தலைவன், ஏழை மக்களின் தலைவன் ஜெயித்து ஏழை மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். இங்கே ஏழை என்ற ஜாதி இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக எல்லாத்துக்கும் புரிய வைக்கணுன்றதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.